சிவனின் அருளோடு எல்லோரும் நன்றாகவே இருப்போம். நாம் எப்போதுமே ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணும்னு வேண்டிட்டு இருப்போம். அந்த வேண்டுதல் நிறைவேறத்துக்கு நம்மளால் நேரம் ஒதுக்கவே முடியாது. ஏதாவது ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நினச்ச கோவிலுக்கு செல்ல முடியாமல் தொடர் தடைகள் வந்துக்கிட்டே இருந்தால் இந்த தோஷம் கண்டிப்பாக இருக்குன்னு அர்த்தம். தவறையும் இந்த தவறை நீங்கள் செஞ்சிடாதீங்க. நாம் சில சமயங்களில் சில தெய்வங்களின் மீது நம்பிக்கை கொண்டு அந்த கோவிலுக்கு செல்லணும்னு என்ற வைராக்கியத்தோடு இருப்போம் இல்லையா? ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த கோவிலுக்கு புறப்படும் போதெல்லாம் ஏதாவது ஒரு தடையும் தடங்களும் வந்துக்கிட்டே இருக்கும். கடைசி வரை அந்த கோவிலுக்கு செல்ல முடியாமல் போடும். உதாரணத்துக்கு திருப்பதி செல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அங்கே போகவே முடியாத அளவுக்கு பல தடைகள் எல்லாம் வரும். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கோவிலுக்கு செல்ல முடியாமல் தொடர் தடைகள் வந்தால் அவங்களுக்கு இந்த தோஷம் இருப்பதுன்னு சாஸ்திரங்களே கூறுது. அது என்ன தோஷம் தானே கேட்குறீங்க? இந்த தோஷம் என்ன, எந்த மாதிரியான விளைவுகள்லாம் இது ஏற்படுத்தும் என்கிற ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. குலதெய்வ சாபம் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக எந்த கோவிலுக்கு நீங்கள் மனதார செல்ல நினைக்கின்றீர்களோ அந்த கோவிலுக்கு செல்ல முடியாதபடி பல தடங்கள் ஏற்படுவதாகவே சாஸ்திரங்கள் கூறுது. இந்த தடை ஏன் ஏற்படுது, இதனால் விளையக்கூடிய விளைவுகள் எல்லாம் என்னென்ன? எல்லோருக்குமே அவரவர்களின் குலதெய்வத்திற்கென்று ஒரு தெய்வம் இருக்கும். அந்த தெய்வத்தை வணங்கி வழிபட்டு வருபவர்களுக்கு எந்த விதமான தடைகள் தடங்கல்கள் இருந்தாலும், துன்பங்கள் எல்லாம் துயரங்கள் எல்லாம் எப்படி ஏற்பட்டாலும் அதை மழை போல வந்து பனி போல நீங்கிடுமா. ஆனால் பனி போல் இருக்கும் பிரச்சனையும் மழை போல வருவதற்கு இந்த தோஷம் இருப்பது தான் பெரிய காரணமாக இருக்கு. தொடர் தடைகள், தீராத பிரச்சனைகள், வறுமை ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த குலதெய்வ தோஷம் எதனால் ஏற்படுது? நீங்கள் உங்கள் குல தெய்வத்தை விடுத்து மற்ற இஷ்ட தெய்வங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதால தான் இந்த தோஷம் ஏற்படுவதா சாஸ்திரங்கள் கூறுது. உங்களுடைய குலதெய்வம் மாரியம்மன்னு வச்சுப்போமே, நீங்கள் அந்த மாரியம்மனை வழிபடாமல் உங்களுடைய இஷ்ட தெய்வமான திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு செல்லணும் என்கிற ஆசையுடன் இருந்தால் உங்களுக்கு இந்த குலதெய்வ தோஷம் ஏற்படுமா? இன்றைய தலைமுறைக்கு சொல்ல வேண்டும் என்றால் மூக்குத்தி அம்மன் திரைப்படத்தில் இதை பற்றி சின்னதாக கூறியிருப்பாங்க. அவங்க குலதெய்வமான அம்மன் கோவிலுக்கு செல்வதை காட்டிலும் பணக்கார கடவுள் இருக்கக்கூடிய திருப்பதி வெங்கடாஜலபதியை எப்படி ஒரு முறை தரிசித்து விட மாட்டோமா என்று அவர்கள் முனைப்புடன் இருப்பாங்க இல்லையா? இதனால் கோபமடைந்த குலதெய்வம் அவர்களுக்கு தொடர்ந்து பல பிரச்சனைகளையும் வறுமையும் கொடுத்துக்கிட்டே இருக்குமா. இதே நிலை தான் உண்மையிலும் சாஸ்திரங்கள் கோருது. அவரவருக்கு என்று இருக்கக்கூடிய குலதெய்வம் நம்முடைய குடும்பத்தை காக்கும் அரணா விளங்கிக்கிட்டு இருக்கு. நம்முடைய குலத்தை காய்க்கும் குலதெய்வம் நமக்கு அதுதான் ஃபர்ஸ்ட். எனவே நம் குலதெய்வத்தை விடுத்து மற்ற தெய்வங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது அவ்வளவு நல்ல விஷயம் அல்ல. எல்லா கடவுளுக்கும் ஒரு சக்தி உண்டு. அதுபோல குலதெய்வத்திற்கும் நம் குலத்தை காக்கக்கூடிய அதி அற்புத சக்தி உண்டு என்பதால நம்முடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது தீர்வதற்கு குலதெய்வம் ஒன்று மட்டுமே போதும்.
அது மட்டும்தான் முதல் கடவுளாக விளங்குது. எனவே குலதெய்வ வழிபாட்டை முடிச்சுட்டு இஷ்ட தெய்வ வழிபாட்டை நீங்கள் தொடர்வது தான் நல்லது. எங்கே போனாலுமே சரி, எப்படி போனாலும் எதற்காகவும் ஃபஸ்ட்டு குலதெய்வத்துக்குன்னு காசை எடுத்து வச்சுட்டு நீங்கள் கிளம்பி பாருங்கள். குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு அதை திருநூறை எடுத்து பூசிட்டு போங்க பாருங்கள். அது நிச்சயம் நன்மையிலேயே நடக்கும். பத்திரமா சென்று வரவும் அது நமக்கு துணையாக இருக்கும். எனவே குலதெய்வ வழிபாட்டை முறையாக நம்ம செய்யணும். குலதெய்வ வழிபாட்டை தொடர்வது தான் நமக்கு சிறந்த ஒரு முறை. எந்த ஒரு காரணத்தை கொண்டும் குலதெய்வத்தை மறந்துட்டு இஷ்ட தெய்வத்திற்காக நீங்கள் முனைப்பு கட்டாதீங்க. இது உங்களுக்கு தொடர்ந்து சிக்கலை ஏற்படுத்துமே தவிர உங்களை பிரச்சனையெல்லாம் தீர்க்காது. நல்லது நடக்கணும்னு நினச்சி குலதெய்வத்தை முதல்ல வணங்குங்க. இஷ்ட தெய்வம் எத்தனை வேணாலும் வச்சுக்கோங்க, ஆனால் முதல்ல இருப்பது உங்களுடைய குலதெய்வம் தான். அண்ணாமலையாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஃபஸ்ட்டு தெய்வம் உங்களுக்கு எதுவோ அதை மட்டுமே வச்சுக்கோங்க. நற்றுணையாவது நமச்சிவாயவி அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று சொல்லுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லுங்கள். நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கினாலுமே சரி, முதலில் நமக்கு வேண்டியது நம் குலத்தை காக்கும் குல தெய்வமே. எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் அகிலம் காக்கும் அண்ணாமலையாரை போற்றி போற்றி என்று சொல்லுங்கள். சிவாய நம, சிவமே ஜெயம், சிவமே தவம் என்று சொல்லிக்கொண்டே இருங்கள். அதற்கு முன்பாக உன் குலதெய்வத்தின் பெயரை உச்சரித்து விட்டு இதை திரும்பச் சொல்லுங்கள். நல்லது நடக்கும். உன் பிரச்சனை அனைத்தும் சரியாகும். நல்லது நடந்து கொண்டே இருக்க குலதெய்வ வழிபாடு மிகவும் முக்கியம்.